எப்படி தான் இந்த மாமியார் கிழவிக்கு மட்டும் இப்படி தூக்கம் வருதுன்னே தெரிய மாட்டேங்குது. நம்மளாம் பகலில் படுத்தா ராத்திரியில் தூக்கமே வர மாட்டேங்குது. ஒன்று ராத்திரியில் தூங்குறதுனால பகலில் தூக்கம் வர மாட்டேங்குது. இது எப்போ பார்த்தாலும் இதுலேயே படுத்து கிடக்கே, இதுக்கு மட்டும் எப்படித்தான் இப்படி தூக்கம் வருதே? இது தூங்குற தூங்குக்கு கும்பகர்ணனே தோத்து போயிடுவான் போல இருக்கு. அத்தை அத்தை அத்தை, மாமியார் கிழவி நல்லா தூங்கிருச்சோ? தூங்கட்டும் தூங்கட்டும், இது தூங்குறது தான் நமக்கு நல்லது. ஹலோ அமுதா, நான் தான் பத்திரகாளி பேசுகிறேன்.
ஏக்கா சொல்லுக்கா.
லோன் ஆஃபீஸர் எங்கள் வீட்டுக்கிட்ட வந்தாருடி. ஏதோ லோனு கொடுக்குறாங்களாமா, 5 லட்ச ரூபா நம்ம ஊருக்கு. எப்படியும் 10 பேருக்கு லோனு 50,000 50,000ன்னு பிரித்து தருவாங்களாமா. போய் கட்டணும்னு வையி, வாரம் வாரம் 500 ரூபா கட்டுறது தான், பெரிய தொகையெல்லாம் தெரியாது. என்ன வாங்கிடுவோமா?
ஏக்கா ஏக்கா அதை வாங்கி போடுவாங்க்கா. தீபாவளி வேற வருது, ஊருப்பட்ட செலவு வேற கிடக்குதுக்கா.
ஆமாண்டி, வாங்கி போட்டா என் பிள்ளைக்கும் வேற நகை எடுக்கணும். நகை விலை வேற ஊருப்பட்டது ஏறி போச்சுல்ல, அதான் வாங்கி வச்சிருவோன்னு பார்த்தேன்.
சரிக்கா சரிக்கா.
கேரு, 10 பேர் குழுவில் சேர்க்கணுமாமா. அதனால் நீயே நான் வேறு யார் யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்க எல்லாத்தையும் கூப்பிட்டுக்க.
அவ்வளோதானே, இப்பயே போன் போட்டு எல்லாத்தையும் கூப்பிட்டுறேன்.
இங்கேருடி, ஒரு சிலர்லாம் காசை வாங்கிட்டு ஓடி போயிடுவாளுக. அவளுகளுக்கு சேர்த்து அவளுக கடனை நம்ம தலையோடு வந்து விடிஞ்சிரும். அவளுகளுக்கு சேர்த்து நம்ம கட்டிக்கிட்டு இருக்க முடியுமா? அதனால் நம்பிக்கையானவளா காசு கொடுப்பாளான்னு பார்த்து அந்த மாதிரி ஆளுங்களை சேர்ப்போம், சரியா?
நம்ம ஊர்ல ஒருத்தி கூட அந்த மாதிரி இருந்ததே இல்லையேக்கா. கழுவுற மீன்ல நழுவுற மீனால ஓடுவாளுக, அவளுக்கு எப்படிக்கா தருவாளுக?
ஏறு, வர்ற லோனை விட்டுறக்கூடாதுடி, அதுக்கு ஏதாவது ஏற்பாடு பண்ணு.
அக்கா ஏன் ஒருத்தியால ஒன்றும் பண்ண முடியாதுக்கா. நீயும் வாக்கா, நீ வந்து பேசினாதான் சரியா இருக்கும்.
சரி சரி, என் புருஷன் வெளியே போயிருக்காப்படி, இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்துடுவார். வந்தோடனையும் அவரை வேலைக்கு அனுப்பி வச்சுட்டு நான் வாரேன்.
ம் சரிக்கா.
மாமியார் தூங்கிட்டு தான் இருக்குது. இல்லைன்னா லோனுன்னு பேசணுன்னா பணம்னு சொன்னால் பணம் வாயை பொழக்கிற மாதிரி பொழந்து உடனே பிள்ளைக்கு பணம் போட்டுருவா. வாமா, உங்கள் அண்ணனுக்கு லோன் வருது, லோனை வாங்கிட்டு போமான்னு.
அடியே மருமவளே, நான் தூங்கிட்டேனா இல்லையான்னு நோட்டம் விட்டுப்புட்டு அதுக்கப்புறம் போன்ல பேசுற. ம் லோன் வாங்குறியா? லோனு இரு, உனக்கு வேட்டு வைக்கிறேன்.
ஷோ, போன்ல வேற பேலன்ஸ் தீந்து போச்சு. அதானே பார்த்தேன், என்னடா இன்ன வரைக்கும் வீடியோ நல்லா போய்கிட்டு இருந்துச்சு, இப்ப சுத்து சுத்துன்னு இந்த சுத்து சுத்துதேன்னு பார்த்தேன். இப்பதான் தெரியுது. போனுக்கு ரீசார்ஜ் பண்ணணும். எங்க அப்பங்கிட்ட கேட்டா கழுவி கழுவி ஊத்துவாரு. அந்த மனுஷங்கிட்ட கேட்கறது ஒண்ணு, நானே போய் சாக்கடையில விழுகிறது ஒண்ணு. அந்த கழுவு கழுவுன்னு கழுவி ஊத்துவாரு. யாருக்கிட்ட கேட்கலாம்? கிழவி கிட்ட கேட்கலான்னு பார்த்தா அது நம்ம பாக்கெட்லயே 10 ரூபாய் எடுத்து நமக்கே எடுத்து நீட்டிவிடும். அதனால அது சரிப்பட்டு வராது. அக்கா கிட்ட கேட்கலான்னு பார்த்தா அந்த புள்ள சரியான விவரம், 10 ரூபாயே கண்ணில் கட்டாம பேங்க்லயே போட்டு வைக்கிது. இனி அம்மாவுக்கு காக்கா பிடிச்சாதான் வேலைக்கு ஆகும்.
மனுஷங்களா இவங்களா? ச்சீ.
ஆஹா, அமோகமா வராரே நம்ம அப்பா. வத்தி வச்சிட வேண்டித்தான்.
எம்மா, அப்பா குடத்தை பொளந்துருச்சு. அம்மா, எம்மா, எம்மா.
உசுரோட தானே இருக்கேன், இல்லை போய் இது சேர்ந்துட்டானா என்ன கத்து கத்திக்கிட்டு வர என்னடா?
எம்மா, அப்பாவை தண்ணி பிடிக்க அனுப்புனல?
ஆமா, புள்ளன்னு உன்னை பெத்து வச்சு என்ன பிரயோஜனம்? கைவேலை வாங்கி தான் செய்யறதுக்கு துப்பு இல்லை, அதனால தான் உங்க அப்பனை அனுப்பி வச்சேன்.
நான் கழுவி ஊத்துனது போதுமா? அப்பா ரெண்டு குடத்தையும் பொளந்து கட்டி எடுத்துட்டு வந்துகிட்டு இருக்காரு.
என்னது, குடத்தை பொழந்துட்டாரா?
ஆமாம்மா, அப்படிதான் எடுத்துக்கிட்டு வந்துகிட்டு இருக்காரு.
ஒரு நாள் ஒரு வேலை செய்ய போனா போதும், அது மொத்தத்தையும் நாஸ்தி பண்ணாம இந்த ஆள் ஓய மாட்டேது.
கவுருவா கவுருவான்னு சொல்லி என் கவுருவத்தை மொத்தத்தை இந்த குடமா சேர்த்து போட்டு உடச்சு விட்டானுங்களே. ஏதோ அங்கிட்டு இங்கிட்டு லொடுக்கு விழுந்திருந்தா கூட ஏதோ லொடுக்கு எடுத்தாவது தண்ணியை பிடிச்சிட்டு வந்திருக்கலாம். படுபாவி பயலுக அடியில ஓட்ட போற அளவுக்கு உடச்சு விட்டானுங்க. இனி இந்த குடம் எதுக்கு ஆகும்? காயிலங்கடைக்கு போட்டா கூட எவனும் 10 ரூபாய்க்கு கூட வாங்க மாட்டானே. ஏடி குடமாடி வாங்கிட்டு வந்திருக்க குடம், இதெல்லாம் தூக்கி போட்டு உடச்சு இந்த போகிக்கு கொளுத்து.
எதுக்கு குடத்தை மட்டும் உங்களையும் சேர்த்து போட்டு கொளுத்திடுறேன், என்ன சொல்றீங்க?
ஏய்
என்ன ஏ பிஇன்னு?
ஏம்மா, இந்நேரத்துக்கு நம்ம உடைச்சிருந்தோம்னா என்ன கிளி கிளிப்பாரு நம்மள. அவர் உடைச்சாருனோனையும் எப்படி பேசுறாரு பாத்தியாம்மா?
அதானே.
ஏய், வெந்த புண்ணுல வேலை பாக்கிற மாதிரி வேலை பாக்குறியா?
ஆமா, எப்ப பார்த்தாலும் உங்களுக்கு அவனையே தான் குறை சொல்லிக்கிட்டு இருப்பீங்க. உங்ககிட்ட இருக்க குறை உங்களுக்கு தெரியவே தெரியாது. ஒரு குடத்துல தண்ணி தூக்கிட்டு வர்றதுக்கு கூடவா கை செத்து போச்சு? உடச்சு கொண்டு வந்திருக்கீங்க.
ஏன் மாப்பிள, எப்படியா இம்புட்டும் ஏற்பாடு பண்ணுன?
அதெல்லாம் நீ கேட்காதப்பா. குடியா குடி, தாராளமா குடி.
யோ, காசு மட்டும் உன் கையில இருந்துச்சுன்னா கடவுள் தான் அள்ளி அள்ளி கொடுப்பையா.
என்னை பத்தி உனக்கு தெரிஞ்ச அளவு கூட என் பையனுக்கு புரியல. பெத்த தகப்பன் என்ன பார்த்து ஒரு பையனும் கிடையாது ஒரு வெங்காயமும் கிடையாது. நீ என்னய்யா பேசுறது, நான் என்னய்யா கேட்கறதுன்னு இருக்கான். அங்கிட்டு உட்காந்துருக்கிறது இந்த ஆளு மாதிரி இல்ல? மாதிரியெல்லாம் இல்ல, அதே ஆளுதான். காலங்காத்தாலேயே கையில வையிலன்னு பாட்டில் வச்சுக்கிட்டு உட்காந்துட்டு இருக்கியா? இந்த ஆளுகிட்ட காசே இல்லையே, அப்புறம் எப்படி இந்த ஆளு இன்னைக்கு இப்படி உட்காந்துருக்கான்? இந்த அம்மா கிட்ட எதுவும் ஏமாத்தி காசை வாங்கிட்டு வந்துட்டானா? இருக்கும் இருக்கும். முதல்ல வீட்டுக்கு போய் அதை வச்சுக்கிறேன், அதுக்கப்புறம் இந்த ஆளை வச்சுக்கிறேன்.
எப்படியா காசு ஏற்பாடு பண்ண?
என் பையன் 10 லட்ச ரூபா வச்சிருக்கானாயா வீடு கட்டுறதுக்கு. அதான் பூசாரியை கூட்டிட்டு வரேன், மந்திரவாதியை கூட்டிட்டு வரேன்னு என் பொண்டாட்டிக்கிட்ட ஒரு பிட்டை விட்டேன். அதான் ஒரு 2000 ரூபா தூக்கி கொடுத்தா அதை எடுத்துக்கிட்டு நம்ம வந்து ஜகஜோதியா இருக்கோம்.
ஏன் அப்ப உன் பொண்டாட்டி கிட்ட என்ன பதில் சொல்லுவ?
அதுக்கு என்னய்யா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. உனக்கு ஒரு காவி வேஷ்டி எடுத்து கட்டி மண்டையிலையும் கொண்டையிலையும் எதையாவது ஒன்று சொருவுனா போதும், சாமியாரா வந்து நின்று வேலை வெட்டிய பாரு, அவ்வளோதான்.
ஏனே, அவரே வேலைக்கு கூப்பிட்டா கூட நம்ம வர மாட்டோம். இன்னைக்கு நம்மளே வம்படியே போனா அவர் நம்மள ஏதாவது நினைச்சுக்க மாட்டாரானே.
யோ, அந்த ஆள் பொண்டாட்டிட்டு திட்டு வாங்குறது நீ கேட்கணுமா இல்லையா?
கேட்கும். அவர் நான் பார்க்கணும்.
அப்புறம் நாலு பேர்கிட்ட சொல்லணும் பாரியா. ஏறு, இந்த மாதிரி 10 குடம் 100 குடம் கூட வாங்கி போடுவேன். சும்மா வாயை வச்சுட்டு கம்முனு இரு, நொய்யு நொய்யின்னு இருக்காம. இல்லைன்னு வச்சுக்க மொத்தத்தையும் அடிச்சு போட்டு கொளுத்திட்டு போய்கிட்டே இருப்பேன்.
ஆமா, எடுத்து போட்டு கொளுத்திரு, அப்பதான் நிம்மதியா இருப்ப.
எம்மா எம்மா எம்மா, போனுக்கு ரீசார்ஜ் பண்ணும், ஒரு 300 ரூபா தரியா?
உனக்கு என்னடா? ஆமா, நீ வெட்டி முடிச்சு கிழிக்கிற கிளிக்கு உனக்கு ரீசார்ஜ் வேற கேக்குது. ரீசார்ஜ் வாய் மட்டும் போட. நானே கண்ணே கண்ணு 2 குடம் வாங்கி 2 குடமும் மொத்தமாக போச்சேன்னு வயிற்றுச்சல் பிடிச்சி கிடக்குறேன். இப்போ தான் ரீசார்ஜ் பண்ணணுமா? ரீசார்ஜ்.
ஆடி மாதம் தான் ஒட்டரை அடிச்சு விட்டேன். இதோ பாரு, 2 மாதம் 3 மாதம் கூட ஆகலை, அதுக்குள்ள எம்மா குப்பை வந்து சேருது. இன்னத்துக்கு காலையிலும் சாயங்காலம் 2 நேரமும் கூட்ட தான் செய்கிறேன். அப்படி கூட்டியுமே இந்த ஒட்டரை அடிக்கிறதுனால எப்படிதான் எங்கிட்ட இருந்து குப்பை வருதுன்னே கண்டுபிடிக்க முடியலையே. எப்பா பாப்பா, ஒட்டரை அடிக்கிறதுக்குள்ள கையே அசந்து போகுது போ. சி, ஒரு பொம்பளை பிள்ளை இருந்தாலாவது இந்த வீட்டு வேலையெல்லாம் பார்க்கும். அம்மா நீ இருமா, நான் நம்ம பையனெல்லாம் பெற்று வச்சிருக்கோம். இனி வீட்டுக்கு வர மருமவளை தான் இனி எல்லா வேலையும் பார்க்கணும் வைக்கணும். நமக்கு எப்படி மருமக வருதோ என்ன.
அப்பாடா, வேலைக்கு ஒரு வழியை எல்லாத்தையும் அனுப்பியாச்சு. இனி நம்ம போய் நம்ம வேலையை பார்க்க வேண்டியது.
என்னம்மா?
அத்தை, அமுதா வீடு வரைக்கும் போயிட்டு வரேன்.
ஏம்மா?
இல்லத்த, அவன் இன்னைக்கு வீடு சுத்தம் பண்றேனா.
ஓ, அவளுக்கும் சேர்ந்து நீ வீடு சுத்தம் பண்ணி கொடுக்க போறியாம்மா?
இல்லத்த, வீடு சுத்தம் பண்றேனா. சரி, கொஞ்ச நேரம் பொழுது போக்குறதுக்கு வந்து உக்காந்துருங்கண்ணா, அத்தன் போயிட்டு வரேன்.
அப்படியாம்மா? அவ ஒரு குடும்பத்து பொம்பளை, நல்ல நாள் பெரிய நாள் வீட்டை சுத்தம் பண்ணணும்னு இருக்க. நீ நல்லா வீடு சுத்தம் பண்ற போலியேம்மா.
கொஞ்சம் இடம் கொடுத்தா போதுமே, தலையில ஏறி உக்காந்துருவீங்க.
ஐயோ, பத்திரக்காளியாவே மாறிடுவா போல இருக்கே. மருமவளே, சும்மா விளையாட்டுக்கு சொன்னேம்மா, நீ போயிட்டு வா போ.
இது வேற, கதவை கொஞ்சம் பெருசா வச்சு தொலையாம இத்துலூண்டா வச்சிருக்கானுங்க. போக முடியுதா மனுஷனால?
இந்த கதவையே பொளந்து விட்டுட்டு போயிருவா போல இருக்கு. எம்மாடி அம்மா, ஈக்கி மாறி மாட்டி இருந்தா உள்ள போகலாம் வரலாம். இதுதான் பெருத்த பண்ணி மாதிரி இருக்கே. யானை கணக்கில் டன் டன்னா சாப்பிட்டா அப்புறம் அப்படித்தான் உள்ளுக்குள்ள போகவும் முடியாது வரவும் முடியாது. ஆனா இப்ப லோன் விஷயமா தானே பேச போறா. அதை என்கிட்ட சொன்னா என்ன, என்கிட்ட சொல்லக்கூடாதுன்னு மறைச்சுக்கிட்டு போறத பாத்தியா? போடி மவளே போ. இன்னும் கொஞ்ச நேரத்துல பாரு உனக்கு என்ன வேலை காட்டுறேன்.
50,000 ரூபா தீபாவளி நேரத்தில் கிடைச்சதுன்னா எப்படி இருக்கும்? எப்பா நடக்க முடியலடா சாமி. 50,000 மட்டும் கிடைச்சது, தீபாவளியை ஜகஜோதியை கொண்டாடிடலாம்.
இந்த நீ நடக்கிறத பாத்தியா, டிங்கு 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 டிங்குன்னு. யானை வரும் முன்னே மணி யோசை வரும் பின்னேன்ற மாதிரி நடக்கிறதுக்கு முன்னாடி என்ன மூச்சு வாங்குது வெக்கு வெக்கு வெக்குன்னு. சரி, இவ போயிட்டா நம்மள அப்படியே கிளம்ப வேண்டித்தான்.
என்ன என்ன போலீஸ்னே போலீஸ்.
ஐயோ என்னடா போலீஸ் வேற நிக்குது. ஐயோ ஹெல்மெட் வேற இல்லடா. ஹெல்மெட் இல்லைன்னா இன்னைக்கு உள்ள வச்சு லாடம் கட்டி போடுவாங்களே. Helmet helmet helmet.
கவலைப்படாதனே, இருனே ஒரு நிமிஷம் இருனே.
இப்ப போனேன்.
ஏய் என்னடா பண்ண?
என்ன இதை விடவா ஒரு ஹெல்மெட் வேணும்? போனேன்.
சட்டி வாயன் இன்னைக்கு காரியம் பண்ண போறான். ஏய் நிறுத்து நிறுத்து நிறுத்து. ஐயோ போலீஸ் வேற வருதே, இப்ப என்ன சொல்ல போகுதுன்னு தெரியலையே. ஐயா தலை கவசம் உங்க உயிர் கவசம்னு சொல்லிட்டு ஹெல்மெட் போடுங்க. நானா எங்கயா ஹெல்மெட்டு?
சார், ஹெல்மெட் போட்டிருக்காரு, பார்த்தா தெரியலையா?
லத்தில நாலு போட்டேன்னு வையி, நல்லா பித்தம் தெளிஞ்சிரும் பாத்துக்க. என்னையா இது கோலம்? சார் நான் இல்ல சார், இவன்.
ஐயா, நம்மள கொத்துட்டு வதம் வச்சிருவாரு போல இருக்கே. அடியில பூந்து வேலைய பாத்துருடா வர்கீஸ். சார், வீட்ல இருந்து வண்டி எடுக்கும் போதே சொன்னேன் சார், ஹெல்மெட் போடுங்க, போலீஸ் நிப்பாங்கன்னு சொன்னேன். போலீஸ்னா யாரு? அந்த முறுக்கு மீசக்காரன் தானே நிப்பான். முறுக்கு மீசை அப்படியே முறுக்கி விட்டானா ஒரு நிமிஷத்துல அவன் ஓடிடுவான். அதனால எவனுக்கும் நான் பயப்பட மாட்டேன்னு சொன்னான் சார். அதான் சார்.
இவனுங்களுக்கு வேலையும் கொடுத்து போயிட்டு வரத்துக்கு வண்டியிலையும் கூட்டிட்டு போய்கிட்டு நேர நேரத்துக்கு சோத்தையும் போட்டதுக்கு இவனுங்களால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டானுங்க. ஓஹோ, முறுக்கு மீசைய முறுக்குற அளவுக்கு இவர் அவ்வளோ பெரிய தில்லாலங்கடியோ? ஐயோ சார், அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல சார். நீங்க நினைக்கிற மாதிரி நான் அவ்வளோ பெரிய ஆள்லாம் கிடையாது சார்.
சார், எங்க மேஸ்திரி சாதாரண ஆளுன்னு நினைச்சுக்காதீங்க சார். பாத்தீங்கல்ல, உங்களை பார்த்து பயப்படாம கூட அப்படியே வண்டியில உட்கார்ந்திருக்காருன்னா அப்ப எவ்வளவு பெரிய மேஸ்திரின்னு பாத்துக்கோங்க.
ஐயோ சக்கு வாயே நல்லா சக்க கணக்கா இன்னைக்கு என்ன புளிய வைக்க போறான் போல இருக்கே. ஓஹோ, ம். ஓய் கீழே இறங்குடா, உனக்கு வெத்தலை பாக்கு வேற வைப்பாங்களோ தனியா? சார் சார் நான் ஒண்ணுமே பண்ணல சார். இவன் பாட்டுக்கு வாய்க்கு வந்தபடி அடிச்சு விடுறான் சார். அவன் சொல்றதை பெருசா எடுத்துக்காதீங்க சார்.
சார், நான் போய் சொல்றேனாலும் ஆறுமுகனே பக்கத்துல நிக்கிறாரு, அவர்கிட்ட கேளுங்க சார்.
இப்ப இதுக்குள்ள சந்திரசேகர் என்னைய கொத்து விடுற? ஏய் சத்த நேரம் உன் வாயை கொஞ்ச நேரம் சாத்திக்கிட்டு நில்லுடா. கொஞ்சம் நான் பாட்டுக்கு எதையாவது ஒரு மன்னிப்பு கேட்டாவது இங்க இருந்து போக வச்சிருவேன். காலம் முழுக்க என்னை வெளியவே வர முடியாத அளவுக்கு பண்ணிடாதடா. கொஞ்ச நேரம் உன் சட்டை கொஞ்ச நேரம் சாத்துடா. என்னடா அங்க குசு குசு?
சார், நான் இல்ல சார், இவர்தான் அந்த குசு குசு.
டேய்
அண்ணே, கவலைப்படாதீங்க, 15 லஞ்சத்தை கொடுங்க, அவர் பாட்டுக்கு வாங்கிட்டு விட்டுருவாரு.
என்னடா சொல்ற, உண்மையாவா?
ஆமா மேஸ்திரி, நீங்க எவ்வளவு பெரிய ஆளு, எவ்வளவு பெரிய வீடெல்லாம் கட்டியிருக்கீங்க, உங்களுக்கு இதெல்லாம் சாதாரண விஷயம். எடுத்து நீட்டுங்க.
ஐயோ பொண்டாட்டிக்கு தெரியாம 15 சேர்த்து வச்சேன், அதையும் இப்படி கொடுக்கணுமா?
கணக்கு பார்க்காம அள்ளி கொடுங்க. எப்படின்னு நம்ம சம்பளத்துல எல்லாம் பாதி ஆட்டையை போடுவார்ல, அதுக்கெல்லாம் சேர்த்து கோத்து விட்டேன் பாத்தீங்களா?
ஏய் அதுக்குன்னு போலீஸ்ல ஏடா கோத்து விடுவ? அந்த ஆளோட சேர்ந்து நம்மளையும் உள்ள வச்சு கும்மிர போறாங்கடா. சார் இதுல 100 ரூபா இருக்கு, பார்த்து பண்ணிக்கலாம் சரியா? போயிட்டு வரேன். ஏண்டா திண்டுக்கல்லுக்கே பூட்டா, திருப்பதிக்கே லட்டா, எனக்கே லஞ்சமா? லஞ்சம் வாங்க கூடாதுன்னு நேர்மையா இருக்கு, எனக்கே லஞ்சம் கொடுக்குறியா? உள்ளவா, உன் நெஞ்செலும்பெல்லாம் மொத்தமா முறிக்கிறேன். டேய் பாவண்டா, எப்படி கோத்து விட்ட பாருடா, பார்க்கவே சங்கடமா இருக்குடா.
ஏனே, எத்தனை நாள் நம்மள வேணும்னே டைம் பாஸ் பண்ணுவாரு, அதுக்கெல்லாம் சேர்த்து உள்ள போய் டைம் பாஸ் பண்ணிட்டு வரட்டும்.